வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 31ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது உங்களது ராசி அதிபதி 8ல் இருக்காருங்க. கொஞ்சம் கஷ்டம்தான். <laughs> என்னடா 8ன்னும் போதே நிறைய ஆசைகள் தான். ஏன்னா வந்து என்றைக்குமே ராசி அதிபதி வந்து 8ல் இருக்கும்போது பேராசையை நோக்கி நம்ம மனம் செல்லும். நடக்காத விஷயம், ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நடக்காத விஷயத்தை வந்து பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு ஆசைப்படுறது, அதுக்கான விரயம் பண்ணுறது. உதாரணத்துக்கு சொல்ல போனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் தேவையில்லாத ஒரு கிழவியை லவ் பண்ணிக்கிட்டு அது பின்னாடியே சுற்றிக்கிட்டு அது பின்னாடியே ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே விட்டா அப்படி அது ஆகாதுன்னு தெரியும், அது ஒன்று கதைக்காக போகிறதுலாம் தெரியும், சொன்னால் கேட்கறது. இதுதான் 8. ரொம்ப சிம்பிளாக சொல்லுவோம், ஓகேங்களா? என்னங்க எப்படி சொல்கிறீங்க, ஜோசியர் மாதிரியே சொல்ல மாட்டேங்களா? இல்லைங்க, கேஷுவலாக சொல்ல ஜாலியாக இருக்கிறது அதை சொல்கிறேன் நான். ஏன்னா ஒரு பெப்பியாக இருக்கணும்ல, ஸோ அதுக்காக சொன்னால் தான் கொஞ்சம். அதனால் நடக்காத விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள் விரயங்கள் பண்ணாதீங்க. காரணம் என்னென்னா, நம்ம ஏதோ ஒன்று செய்ய போக ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நம்ம லாக் ஆயிடுவோம், ஓகேங்களா? கடனை வாங்கிடுவோம், ஏதாச்சும் பிரச்சனையில் மாட்டி அதுக்கப்புறம் அதை அடைக்கிறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்படுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. இரண்டாம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து 5ல் வந்து வக்கரமாக இருக்குது. 2, 5 குரு வந்து வக்கரமாகும்பொழுது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது குடும்பத்தில் வந்து நிறைய என்ன சொல்கிறது, அந்த வக்கரம்ங்கிற ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் டிலே பண்ணாலும் இப்போ 5ஆம் தேதிக்கு மேலே வந்து வக்கரம் நிவர்த்தி ஆகிறதுனால வந்து நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் வந்து வர வேண்டிய வருமானங்கள் வருவது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் விஷயங்களும் நல்ல ஒரு வளர்ச்சிகள்லாம் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். அது மட்டும் இல்லாமல் 8ஆம் அதிபதியுடைய பார்வை 2ஆம் ஸ்தானத்துக்கு கிடைக்கும்பொழுது குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத விஷயத்தை போட்டு மண்டையடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். 6ஆம் அதிபதியாகவும் அவரே வரார், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து தேவையில்லாத விஷயங்கள், சண்டைகள், கடன் வாங்கிட்டு குடும்பத்துக்காக வாங்கிட்டு கட்ட முடியாமல் அதுக்கு வந்து டாஜ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுக்காதீங்க. கடன் கொடுக்க முடியாது கூப்பிட்டு வச்சு சொல்லிடுங்க, என்ன தலையை எடுத்துகிட்டு போகிறான், டேரெக்டாக சொல்லிடுங்க, இந்த மாதிரி இருக்க விஷயம் இந்த மாதிரி என்னால் முடியாதுன்னு சொல்லுங்கள். அதை விட்டுட்டு வந்து நம்ம பயந்து ஓடணும்னாலோ ஃபோன் எடுக்காமல் இருந்தாலும் ஒரு டென்ஷன் ஸ்டாச்சஸ் வரும். எதுக்கு சொல்கிறேன்னா நிலவரம் அப்படி இருக்குது, ஓகேங்களா? மூன்றாம் அதிபதி சனி. மூன்றாம் அதிபதி சனி வந்து ஆட்சியோடு இருக்கார். ஸோ ஆட்சி பலத்தோடு இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். உங்களோட முயற்சிகளில் பெரிய வெற்றி அடையும். ஸோ யாராருக்கெல்லாம் அடையும்? உங்களுக்கு வந்து விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசை புத்தி அந்தரங்களுக்கு நடக்கிறவங்களுக்குலாம் வந்து ஒரு பெரிய வெற்றிகள் கிடைக்கும். பெரிய ஒரு நீங்கள் உங்கள் முயற்சித்த எல்லா விஷயங்களும் சக்ஸஸ் ஆன ஒரு விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நான்காம் அதிபதி 3ல் இருக்கும்பொழுது ஏதாச்சும் வந்து நிலபுலன்கள் விற்கிறது. ஸோ ரொம்ப நாளாக விற்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்கன்னா இப்போ விற்று ஒரு காசு வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. தாயாருக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு வரும். ஸோ அம்மாட்ட போனீங்கன்னா அம்மா வந்து கொஞ்சம் முறைக்கும், அடிக்கும், <laughs> பார்த்துக்கோங்க. இது சில அம்மாக்கள் அப்படி இருக்காங்க. நீங்கள் நினைக்கலாம், ஐயோ எங்கள் அம்மாலாம் அப்படி இல்லைங்க, உள்ளுக்குள்ளே திட்டுவாங்கப்பா தெரியாது, சட்டியில் காட்டுவாங்க, டமால்னு வைப்பாங்க சட்டியை. லேடிஸ்லாம் வந்து சில லாங்குவேஜஸ்லாம் இருக்குது, பாடி லாங்குவேஜஸ்லாம், அது ஒரு தனி வீடியோ போடுவோம், ஓகேங்களா? ஸோ எது சொன்னால் எதுன்றது வந்து ஒரு டிக்ஷனரியே எழுதலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து விஷயங்கள்லாம் இருக்குது.
ஜோசியம் சொல்ல போயிட்டு இதெல்லாம் சொல்கிறீங்களா? இல்லைங்க, இதெல்லாம் பார்ட் ஆஃப் ஜோசியம் தான். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கோங்க. ஓகே, கொஞ்சம் தாயார் வந்து கொஞ்சம் இட உடமாக நடப்பதற்கான வாய்ப்பு, ஆப்போசிட்டாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. குழந்தைகள் விஷயங்கள்லாம் வந்து நல்லாயிருக்கும். ஸோ நல்ல வளர்ச்சிகள், அவங்களுடைய விஷயங்கள் வந்து நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரொம்ப சுணங்கின்ற பிள்ளையும் கொஞ்சம் துள்ளி குதித்து ஓடுற மாதிரியான விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆறாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா 8ல் இருக்கும்போது வேலை செய்கிற இடங்களில் வந்து கை கலப்போ பிரச்சனையோ வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து எவனாச்சும் ஒருத்தன் போட்டு கொடுத்துருவான், கொளுத்தி போட்டுருவான், நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற வாய்ப்பு இருக்குது. யார் யாருக்கு இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப மெயினாக நடக்கும்னா, விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசை புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இருக்கிற 80 லட்சம் பேர், ஒரு ராசியில் 80 லட்சம் பேர் இருக்காங்கன்னா 80 லட்சம் பேருக்கு அப்படி நடக்கணும்னு நடக்காது. ஸோ அந்த தசா புத்தி அந்தரங்கள் தொடர்பு இல்லாமல் எந்த செயலுமே இருக்காது. ஆனால் மற்றவங்களாம் ஜாலியாக இருக்கலாம், புரியுதுங்களா? ஸோ ஏழாம் அதிபதி சுக்கிரன். ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12ல் இருக்கனால கணவன் மனைவி உறவில் வந்து கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் ஜாலி பண்ணுவாங்க, கொஞ்சம் வெளியில் சுற்றுறது அலைச்சல்கள்லாம் ஜாஸ்தி இருக்கும். ஸோ மனைவியோட சுற்றுறது ஒன்றும் தப்பு இல்லை, நான் சும்மா விளையாட்டு தான் சொன்னேன், சுற்றலாம், ஒன்றும் தப்பு இல்லை, ஒய்ஃபோட சுற்றலாம் இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எட்டாம் அதிபதி 8ல் வந்து செவ்வாய் இருக்குது. கொஞ்சம் ராசி அதிபதி 8ல் இருக்கும்போது நம்ம விஷயங்களும் தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸை மண்டையில் போட்டுக்கிறது, தேவையில்லாத ஒரு விஷயத்தில் உட்காந்து மூக்கு நுழைச்சிட்டு ஐயோ போய் மாட்டிக்கிட்டேனே மாட்டிக்கிட்டேனே கத்துதே குத்துதே குறையுதேன்னு சொல்லிட்டு அலறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. 8ங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க. சத்யராஜ் படத்தில் ஒரு டைலாக் வரும் மணிவண்ணன் சாரோட டைரக்ஷனில். என்ன சொல்லுவாங்கன்னா, ஆப்புங்கிறது வந்து யாரும் யாருக்கும் வைக்கிறது இல்லைங்க, அது அங்கங்கங்கே ஃபிக்ஸ் ஆகிருக்கும். அவன் அது மேலே ஏறி உட்காந்துட்டு ஐயோ குத்துதே குடையுதுன்னு கத்திக்கிட்டு இருப்பாங்கிறது தான். ஸோ அதனால் ஆப்புகள் அங்கங்கே இருக்குங்கிறத உஷாராக பார்த்துக்கோங்க. அதுதான் 8. ஸோ கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது ஒன்பதாம் அதிபதிக்கு வந்து 3, 9, 9 சனியுடைய பார்வை இருக்கும்போது நல்ல பிரயாணங்களில் நல்ல வளர்ச்சிகள், நல்ல வெற்றிகள் கிடைப்பதற்கான அமைப்பு இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசை புத்தி அந்தரங்க நடக்கிறவங்களாம் நல்ல ஒரு மாற்றங்கள், அதுவும் வெளிநாட்டில் இருக்கும் புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள், தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சி கிடைக்கும். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் சூரியன் நீச்சமாக இருக்கும்போது நடக்கிற தொழில் வந்து தேவையில்லாத ஆட்கள், அரசாங்கம் இல்லை உங்களுடைய மேல்தட்டு மக்கள் அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம டென்ஷன் படுத்துறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருங்க. அவமானப்படுத்துவாங்க, வேறு ஒன்றும் இல்லை, கவர்மெண்ட்லேருந்து வருவான், நீ அதை கட்டினியா இதை கட்டினியா நான் வியாபாரம் பண்ணுறவங்கள. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மாமியார் வீட்டில் மாமனார் கொஞ்சம் டென்ஷன் படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. ஸோ மற்றபடி வந்து 11ஆம் அதிபதி 12ல் இருக்கிறனால வந்து நிறைய விரயங்கள், ஸோ மூத்த சகோதரர் சார்ந்த விஷயங்களும் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். வருகின்ற லாபங்கள்லாம் வந்து நிறைய வர வேண்டியிருக்குங்க. ஆனால் கொஞ்சம் பெண்டிங்கில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். எதை பற்றியும் கவலை வேண்டாம். ஸோ இந்த வாரம் மட்டுமில்லை, வருகின்ற எல்லா வாரம் உங்களுக்கு சிறப்பாகவே இறைவனை பிரார்த்திக்கணும். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.